Class eleventh standard, subject chemistry, unit second unit, lesson காந்த குவாண்டம் எண்களின் இயக்கவியல் மாதிரிகள். இந்த லெசனில் நம்ம லாஸ்ட்டில் வந்து குவாண்டம் எண்கள் பார்த்தோம். குவாண்டம் எண்களில் நான்கு வகையான எண்கள் பார்த்தோம். முதன்மை குவாண்டம் எண், துணை குவாண்டம் அல்லது உப குவாண்டம் எண், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காந்த குவாண்டம் எண், நாலாவது சுயேட்சை குவாண்டம் எண் பார்த்தோம். இதில் ரெண்டு வகை நேற்று எக்ஸ்பிளனேஷன் பார்த்தோம். முதன்மை குவாண்டம் எண்ன்றது ஆர்பிட்டால் சொல்கிறது, மு அதாவது கேஎல்எம்என் செல்லை குறிக்கிறதா இருக்கும். இது டூ என் ஸ்கொயர் ஃபார்முலா படி எலக்ட்ரானை நம்ம ஃபில் பண்ணுவோம். அடுத்து வந்து பார்க்குறது பார்த்தது உப குவாண்டம் அப்படின்னு சொல்கிறது, துணை குவாண்டம்னு சொல்லலாம். துணை குவாண்டம் எண் வந்து முதன்மை குவாண்டத்துக்குள்ளேயே அமைஞ்சிருக்கும். இது எஸ்பிடிஎஃப்ன்ற துணை குவாண்ட சிம்பிளை கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்க்குறது காந்த குவாண்டம் எண். காந்த குவாண்டம் எண் என்பது பொதுவாக இது அதாவது வந்து எக்ஸ் ஒய் இசட் என்ற முப்பரிமாணங்களில் எலக்ட்ரான் சிதறலடைஞ்சு அதனுடைய திசை மாறி திசையினுடைய ஒருங்கே பெற்று அமைவதான் வந்து காந்த குவாண்டம் எண் சொல்லுவோம். இதனுடைய மதிப்பு எப்படி அமைஞ்சிருக்குன்னா எல்லோட மதிப்பில் மைனஸ்லேருந்து தொடங்கி ப்ளஸ் வரைக்கும் அமைஞ்சிருக்கும். ஸோ பூஜ்ஜியமும் உள்ளடங்கியிருக்கும். ஸோ மைனஸ் எல் முதல் பூஜ்ஜியத்தினை உள்ளடக்கி ப்ளஸ் எல் வரைக்கும் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு பார்த்தீங்கன்னா எல் ஈக்குவல் டு ஒன்னாக இருந்துச்சுன்னா அப்போ எம்மோட value minus one zero plus one சொல்லுவோம். இதுதான் வந்து நம்ம எஸ் ஆர்பிட்டால் பி ஆர்பிட்டால் சொல்கிறோம் இல்லையா? அப்போ ஒவ்வொரு ஆர்பிட்டாலும் எலக்ட்ரான் நிரப்புறதுக்கு உண்டான அந்த மேக்னெட்டிக் சொல்கிற அந்த திசை பண்பை பெற்றிருக்கிற இந்த காந்த வேல்யூ. ஸோ எதில் சொல்லணும்னா பி ஆர்பிட்டால் பொறுத்த வரைக்கும் த்ரீ லூப் சொல்லுவோம், மூன்று லூப்ஸ்ன்னு சொல்லுவோம். அந்த மூன்று லூப்ஸில் மைனஸ் எல் உண்டான loops zero and plus L. So இதை வந்து ஒன்றுன்ற வேல்யூ கொடுத்துருக்காங்க. இதே போல் எல்லோட வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும்போது இந்த வேல்யூ என்ன பண்ணும், அதிகமாகும். ஸோ அப்படி பார்க்கும்போது டூ வந்தால் minus two minus one zero plus one plus two இந்த மாதிரியான மதிப்புகள் பெறும். இது எல்லாமே முப்பரிமாண வேலையில் ஆர்பிட்டாலுடைய திசையை அமைக்கிறதா இது அமைஞ்சிருக்கும். அடுத்து காந்தப்புல நிறமாலை வரிகளில் பிரியும் இந்த ஜீமன் விளைவு இக்குவாண்டம் எண்ணிற்கான ஆய்வின் அடிப்படையாக நிரூபிக்கப்படுகிறது. ஏன்னா மேக்னெட்டிக் வந்து ஸ்ப்ளிட் ஆகுது காந்தத்தால் சிதறல் செய்யுது இல்லையா? ஸோ இந்த விலகல் அடைதல் வந்து பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம ஜீமன் எஃபெக்ட்ன்ற ஒரு வேல்யூ பொதுவாக ஒரு மேக்னெட்டால் அல்லது மின் காந்த புலத்தால் அதனுடைய தன்மையில் விலகல் அடைந்து பல்வேறு வகையான வேல்யூ தரக்கூடியதாக இருக்கும். அது இது ஒத்துப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குவாண்டம் எண் எல்லானது கோ கோண உந்தத்தின் எண் மதிப்பினை தரும் நிலையில் காந்த குவாண்டம் எண் எம்எல் அதன் திசையினை தருகிறது. இப்போ குவாண்டம் எண் வந்து கோண உந்தம் தந்தாலும் அந்த கோண உந்தம் எந்த திசையில் எந்த ஆங்கிளில் அப்படின்னு சொல்லலையா, கோண நிலை அதை தெரிவிக்கிறதுக்கு இந்த காந்த குவாண்டம் எண் பயன்படுது. அடுத்து பார்க்குறது தற்சுயேட்சை குவாண்டம் எண் சொல்லுவோம். இது எம்எஸ் என்ற சிம்பிளில் குறிக்கிறாங்க. பொதுவாக எலக்ட்ரான் இப்போ அதாவது நியூக்ளியர், அதாவது அணுக்கருவை சுற்றுவதோடு தன்னைத்தானையும் என்ன பண்ணுது, சுற்றுகிறது. இதான் வந்து நம்ம தற்சுழற்சி குவாண்டம் எண் சொல்கிறோம். இக்குவாண்டம் எண் எலக்ட்ரானின் தற்சுழற்சியினை குறிப்பிடுகிறது. இது எம்எஸ் என்ற குறியீட்டால் குறிப்பிடப்படுது. எலக்ட்ரானது அணுவின் அணுக்கருவினை சுற்றுவதோடு இல்லாமல் தன்னுக்கு தானே சுழன்று வருகிறது. இதனை எலக்ட்ரானானது தனது சுய அச்சில் தனக்கு தானே கடிகார முள் சுழலும் திசையிலேயோ அல்லது அதற்கு எதிர் திசையிலேயோ சுழல்கிறது என குறிப்பிடுவது வழக்கம். இதனை காட்சிப்படுத்தல் உண்மையல்ல எனினும் தற்சுழற்சியினை காந்தப்புலத்தில் உணரப்படும் ஒரு பண்பினை குறிப்பிடுவதாக நம்மால் புரிந்து கொள்ள முடியும். ஸோ எலக்ட்ரானுடைய சுழற்சி கடிகார திசையா அல்லது கடிகார எதிர் திசையிலன்றது நம்மளால் காட்சிப்படுத்த முடியாது. ஆனாலும் அந்த பண்பு இந்த பொருளை குறிக்கின்றது நாம் புரிஞ்சுக்கிறோம். கடிகார முள் சுழலும் திசை அல்லது கடிகார முள் சுழல்வதற்கு எதிர் திசையில் எலக்ட்ரானின் தற்சுழற்சியினை பொறுத்து அதிகபட்சமாக இரு மதிப்பு பெற வாய்ப்பு இருக்குது. ஒன்று ப்ளஸ் ஆஃப், இன்னொன்று மைனஸ் ஆஃப். இந்த ரெண்டு வேல்யூவில் ஒரு வேல்யூ ஒரு எலக்ட்ரான் பெற்றிருக்க வாய்ப்பு இருக்குது. அதை பொறுத்து இதனுடைய வேல்யூ நம்ம என்ன பண்ணுவோம், சுழற்சி குவாண்டம் எண் வேல்யூவை பயன்படுத்தி எஸ் ஆர்பிட்டாலில் ரெண்டு எலக்ட்ரான் நிரப்பும்போது கடிகார திசைக்கும் கடிகார எதிர் திசைக்கும் உள்ள எலக்ட்ரானை நம்ம அங்கே என்ன பண்ணுவோம், செய்வோம். ஸோ மற்ற கிளாஸ் நாளைக்கு பார்க்கலாம். Thank you, see you next class.